வணக்கம் நம்மள welcome to master K. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நடந்திருக்கு, வேறு எதாவது மாற்றி நடந்திருக்கானா இல்லை. நம்ம நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து இதே நம்பர், அதாவது இங்கே மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா 57 57, அதே மாதிரி திரும்ப வந்து நமக்கு இந்த 23 திரும்ப வரணும், 32 திரும்ப வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி திரும்ப வந்து நமக்கு பிசிலே ரெண்டு நம்பருமே அழகாக செட் ஆயிருச்சு. நம்ம அதை தான் நேற்று சொல்லிட்டு இருந்தோம், கண்டிப்பாக இது மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா அதான் நடந்துச்சுங்க. வந்து பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் அப்படி தான் அடிக்கும். இங்கே பாருங்கள், 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக, 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிக்கிறாங்க, வேறு எதுவும் ஆடலை. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு 9 2 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம என்ன நினச்சோன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த பிசி போர்டு, அதனால நீங்கள் தமிழ்லைன் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், திரும்ப பிசி போர்டு ரிப்பீட் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதை தான் நடந்துச்சு. ஏன்னா நம்பரை சேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாலும் தவிர அதே மாதிரியான நம்பர்கள் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதை தான் நான் திரும்ப திரும்ப என்ன சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னால் அதே மாதிரியே இங்கே 23 32 அப்படிங்கிற அப்படியே ரிப்பீட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு அழகாக மேட்ச் ஆகிருந்துச்சு. நம்ம திரும்ப திரும்ப தான் சொன்னேன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு எப்படியா இருந்தாலும் மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, இது மாதிரி திரும்ப ஆடுவாங்க, இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலைலாம் திரும்ப நடத்துவாங்கன்னு நினச்சோம். அதே தான் நடத்திருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. நேற்று என்னங்க 900, நேற்று 432ங்க. இன்றைக்கி என்னங்க ரொம்ப சிம்பிங்க, அது அப்படியே 9ஆம் நம்பரை மாற்றிட்டாங்க. அந்த 3ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரை மாற்றிட்டாங்க, 3ஆம் நம்பர் இடத்துல 2ஆம் நம்பர், அவ்வளோதான். அப்படியே இருந்த நம்பரை அப்படியே ஆல்டர் பண்ணி கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நான் சொன்னேன், கண்டிப்பாக நமக்கு திரும்ப அதே மாதிரி நம்பர்கள் தான் நமக்கு மிச்சம் மறுபடியும் நமக்கு திரும்ப கொடுப்பாங்களே தவிர வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதை நீங்கள் கவனமாக இருங்கன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி நமக்கு ஆடினாங்க. 23ங்கிறது மறுபடியும் மேட்ச் ஆயிருச்சு. நம்ம கொடுத்தாலையும் அதே தான் சொன்னோம் நேற்று, திரும்ப அதே மாதிரி ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்த்தோம். சரிங்களா, செம்மையாக கொடுத்துருக்கோம், ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 25ஆம் தேதி, 25ஆம் தேதி யாருடைய குழுக்கள்னா பாக்கியத்தாரோட குழுக்கள், 17வது குழுக்கள். ஏன்னா போன வாரம் பாக்கியத்தாரா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 851ன்னு கொடுத்தாங்க. 851 தான் போன வாரம் கொடுத்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது பாக்கியதாரா உங்களுக்கு போன வாரம் மாதிரி இந்த வாரம் ஏதாவது அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 306ன்னு கொடுத்தாங்க. அதுவும் நமக்கு இங்கே மேட்ச் பண்ணி கொடுப்போம். 306ன்னு கொடுத்தாங்க. ஃபஸ்ட் ட்ரையல் அதான் கொடுத்துருக்காங்க. அதே பேஸாக வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா, அதே மாதிரி நமக்கு 923, அதே மாதிரி 432, இந்த ரெண்டு நம்பரை பேஸாக வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட்டில் கிடைக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச நம்ம ஏ போர்டில் நாளைக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா, எதுக்குங்க ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் ஜீரோ மேலே தான் கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா ஜீரோ இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 306 அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னன்றது பார்த்தலாம். போன வாரம் வந்து 851, 851ங்கிறது நமக்கு போன வாரம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு, பாக்கியதாராவில் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு அதுதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி பிடி 16வது ட்ரா, இது 17வது ட்ரா. சரிங்களா, அது போக நமக்கு இன்றைக்கி 923 அதான் நமக்கு இன்றைக்கி. அதே மாதிரி பிடியோட 17வது ட்ரா, இப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதுலேயும் பர்டிகுலராக நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எப்படி வரக்கன்னா 25 மாத கடைசி. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஏதாவது நம்பர் நமக்கு இன்றைக்கி கனெக்ட் பண்ணி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாராவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்துச்சுன்னா எதுவுமே இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அளவுக்கு பெண்டிங் நம்பர் தான் நமக்கு வந்துச்சு. ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்துச்சு. ஒரு 17 14 நாளாக வராமல் இருந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு எடுத்தாங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் சி போர்டில் வந்து மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எத்தனை நாள் இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 10 நாளாக இருந்துச்சு. அதையும் நமக்கு எடுத்திருந்தாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர். ஆனால் மாறி இருந்ததுனால நமக்கு கண்டிப்பாக ஒரு மேட்சிங் தான். நல்ல ஒரு அருமையான வின்னிங். அதாவது 923 ஓரளவுக்கு நம்ம செட் ஆகிருந்துச்சு. நம்ம அதான் எதிர்பார்த்தோம். அது மாதிரியான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம நேற்றே என்ன சொன்னாங்க வந்து பார்த்திங்கன்னா, நேற்றே நம்ம சொல்லும் போது இந்த 32க்கான வாய்ப்புகள் நமக்கு திரும்ப இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நேற்று எழுதிட்டோம். 32க்கான வாய்ப்புகள் திரும்ப நமக்கு இதே ட்ராவில் கிடைக்குங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத நம்ம நேற்றே ட்ரா நம்பரில் எழுதி கொடுத்துருந்தோம். நேற்று வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நேற்று வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்லுவேன், இந்த 32க்கான வாய்ப்புகள் திரும்ப இருக்கும். அதாவது மூணாம் நம்பராக இருக்கலாம், இல்லை 32 23 இந்த மாதிரியான நம்பர்கள் நமக்கு திரும்ப ரிப்பீட்டடாக அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேயும் கொடுத்துருக்கோம் பாருங்கள், 32 இருக்கா, அதை அப்படி கூட மாற்றி கூட நமக்கு 23 32 இந்த மாதிரி கூட வரக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு. அது மாதிரி நல்லா வின்னிங் தான். அதுபோல் நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 7ஆம் நம்பர். எதுக்கும் 7 நம்பர் கொடுக்குறீங்க, அதாங்க ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அது போக நாளைக்கு 17வது ட்ராவாக இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா 7ஆம் நம்பர் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நமக்கு நாளைக்கு பெஸ்ட்டாக தான் கிடைக்கும். என்ன காரணங்க அப்படின்னா, ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 7 0 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பர்டிகுலராக கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. ஏன்னா 0 22ன்னு வைக்கலாம், இல்லை 900 722ன்னு வைக்கலாம், 7 2 2ன்னு வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 7 2 2 இங்கே வருது இல்லையா, பாருங்கள் 2 7 7ன்னு வருது இல்லையா. அதே மாதிரி 7 7 நம்பர் வச்சாங்கன்னா 7 2 2ன்னு வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. மேலேயும் பாருங்கள் 722ன்னு வந்திருக்கு. பட் அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை நமக்கு 7 2 2ன்னு ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பருங்க. 5ஆம் நம்பர் தான் மறுபடியும் எனக்கு கனெக்ட் ஆகுது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக திரும்ப வரக்கு, ஏன்னா ஏற்கனவே 5ஆம் நம்பர் வந்துருச்சுங்க, திரும்ப 5ஆம் நம்பர் வைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா 2க்கு 5ங்கிறது நல்லாவே டக்குன்னு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து இந்த 923க்கு நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கக்கூடிய நம்பர் 70 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அதே கேட்டகரி தான் நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. பெருசுக்கு சிறுசு அப்படிங்கிற நம்பரில் எதிர்பார்த்தாலும் நமக்கு 7 நம்பர் 0 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ் என்னங்க, 2க்கு 4 வருமா அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னமும் வச்ச நம்பருக்குள்ளே திரும்ப வைப்பாங்கிறதான் என்னுடைய கணக்கு. திரும்ப திரும்ப நான் எதிர்பார்க்குறேன். ஓரளவுக்கு பெரிய அளவில் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம போட்ட கணக்கே இது ரொம்ப ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது நாளைக்கு. 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக இது மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதனால தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், 9ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொன்னால் அதே தான் வந்துச்சு. அதே மாதிரி 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நான் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ப்ளஸ் 6ஆம் நம்பர் மேலே தான் இருக்குது. 6ஆம் நம்பர் மேலே தான் டவுட். ஏன்னா இன்றைக்கி எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் மேலே எனக்கு டவுட்டே இல்லைங்க. எனக்கு அப்படி தான் காமிக்குது டவுட்டே. எனக்கு ரெண்டாம் எல்லாமே வந்து திரும்ப வந்து நமக்கு பெண்டிங்கே இல்லாத நம்பராக தான் நமக்கு வருது. இல்லை 4ஆம் நம்பர் கூட ஓரளவுக்கு பி போர்டில் நமக்கு மேட்ச் ஆகுதுன்னு வைங்க, ஏன்னா அது கூட பெண்டிங் இல்லை. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது, அதுவும் கூட நமக்கு பெண்டிங் இல்லைங்க பாருங்கள். அதெல்லாம் ஏற்கனவே ரீசெண்டாக வந்த நம்பர் தான். 7ஆம் நம்பர் வேணால் ஒரு சில நம்பர்கள் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஏ போர்டில் அதிகமாக வரல, அது வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏ போர்டில் நமக்கு வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னு நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 6ஆம் தேதிக்கு பக்கமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் 7ஆம் நம்பர் நமக்கு எங்கேயாச்சும் ஏ போர்டில் வந்துச்சு அப்படின்னா இல்லை. அப்போ 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 0 நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 057 அப்படின்னு வந்துச்சு, கணக்கு வந்துச்சு, அது வந்துருச்சு. 5ஆம் நம்பர் வந்துருச்சு பி போர்டில், 4ஆம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் சி போர்டில் 6ஆம் நம்பர் வந்துருச்சு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வந்துருச்சு. இதில் அடுத்தபடியே நம்ம கொடுக்கக்கூடியது 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு சி போர்டில் வராமல் நிற்கக்கூடிய நம்பர். நமக்கு எல்லா நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு தெரியுமா வந்துருச்சு, எல்லா நம்பரும் ஆல்ரெடி வந்துருச்சு. நீ வராத நிற்கிற நம்பர்னு கேட்டிங்கன்னா எனக்கு இது கொஞ்சம் ஃபேவராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் இதுதான். நம்ம நினைக்கிறோம் 756 அப்படிங்கிற அந்த மாதிரி ரம்மி நம்பர் ஆடலாம், இல்லை 049 அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா 0 இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு ஏ போர்டில் வச்சு கொடுக்குறாங்க, நிறையா ட்ரா கொடுத்துருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு 10 ட்ராக்கு அப்புறம், ஒரு 5 ட்ராக்கு அப்புறம், ஒரு 4 ட்ராக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வந்து நமக்கு 0 வச்சு நமக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி 0 வச்சு மறுபடியும் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 0 4 9 அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 0 5 6ன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இது மாதிரி நம்பர்கள் ஏதாவது கனெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நாளைக்கு ஆல் போர்டில் ஏதாவது மேட்ச் ஆகுமானா 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க, சரிங்களா? எனக்கும் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிருச்சு இந்த ட்ராவே.
பர்டிகுலராக நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து இதில் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும், 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும், 6ஆம் நம்பர். இது 3 நம்பருமே 7 5 6ங்கிற நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இதை தாண்டி ஏதாவது வருதுன்னா இந்த 0 அல்லது 1 வரணும், 0 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கன்னா, நான் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னா 9 நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 9 நம்பருக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், பி போர்டில் இருக்குது சி போர்டில் இருக்கக்கூடிய 6ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பரும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது கணக்கு. கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கே நம்ம கொடுத்த நம்பர் வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக கொடுத்தாங்கன்னா 23ங்கிற நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டன் வரணும்னு நேற்றே நம்ம வந்து கால்குலேட் பண்ணிட்டோம். தமிழ்லையும் கூட மென்ஷன் பண்ணி வச்சுருந்தோம், இந்த மாதிரி தான் வரப்போகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு. பட் அதான் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் நம்பரில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக வந்து பாக்யதரா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ஆடுவாங்க நம்புகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.